ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 18. வீட்டு வேலை நடந்த போதுதான் முதன் முறையா வேலாயுதம் குடியிருந்த வீட்டிற்கு போனான். அத்தனை பழைய வீடு. இந்த வீட்டிலா மாமா இருக்கார் என்று பார்த்தவன் வீட்டு வேலை முடிந்ததும், மாமா வீட்டை வாடகைக்கு விட எனக்கு பிடிக்கலை, திரும்ப பூட்டி போட்டால் வீடு பாழா போயிடும், நீங்கள் அங்கே வந்து இருந்து பார்த்துக்கிறீங்களா என்று கேட்க அவருக்கு இவன் ஐடியா புரிந்துவிட்டது. என் வசதிக்கு இந்த வீட்டுக்கு தாப்பா என்னால் வாடகை கொடுக்க முடியும், உன் வீடு எனக்கு சரிப்படாது என்று சொல்லிவிட்டார். ஒரு வழியாக அவரை பேசி பேசி கரைய வைத்து, நீங்கள் கொடுக்குற வாடகை போதும், என்னோட அறையை நான் வரும்போது தங்கிக்கிறேன், நீங்களே பார்த்துக்கங்க என்று சொல்லி அவர் கொடுக்கும் சின்ன தொகைக்கு அவருக்கு வாடகைக்கு விட்டு இருக்கிறான். சும்மா இருங்க, வாடகை வேண்டாம் என்றால் அவர் அந்த வீட்டு பக்கமே வரமாட்டார் என்று தெரியும். அதனால்தான் வாடகை வாங்கி கொண்டான். அதன் பிறகு ஒரு முறை கூட அந்த வீட்டிற்கு போகலை, போகும்படி சூழ்நிலை அமையலை. இன்றுதான் ஜோவிதாவை அங்கே விட்டு வரப்போகிறான். ஜோவி, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? 2 வயசு பொண்ணுங்க இருக்கிற வீடு. நம்ம கல்யாணம் உண்மையான கல்யாணம். நாம் 2 பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இருக்கோம். உங்கள் வீட்டில் ஒத்துக்கலை, நான் வெளிநாடு போக போகிறேன், அதனால் உன்னை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போகிறேன். யார் கேட்டாலும் இதைத்தான் நீ சொல்லணும், சரியா? வேற எதுவும் மறந்து கூட நீ சொல்லக்கூடாது. எனக்கு மாமாவை மட்டும்தான் நல்லா தெரியும், மற்றபடி அவங்க பிள்ளைகளை பற்றி எல்லாம் அவ்வளவா எனக்கு தெரியாது. அதனால் நல்லவங்க தான், மறந்து கூட உண்மையை சொல்லிடக்கூடாது. 2 வயசு பொண்ணுங்க இருக்காங்க, நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாது. செய்யறதெல்லாம் தப்பான வேலைதான், அப்புறம் தப்பாக நினைக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் என்றாள் கோபமாக. அவளை முறைத்தவன், சரி தப்புன்னு இந்த உலகத்தில் எதுவுமே சொல்ல முடியாது. அவரவருக்கு அவரவர் நியாயம். மானை வேட்டையாடுவது புலியின் குணம் என்றால் இலைத்தலைகளை தின்பது மான். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி குணங்கள் இயல்புகள் இருக்கும்போது சரி தப்புன்னு பொதுவாக எப்படி சொல்ல முடியும் என்றான். என்னது சரி தப்புன்னு இல்லையா? ஸ்கூலில் கூட ட்ரூ ஆர் ஃபால்ஸு படிச்சிருக்கிறேன், இது தெரியாதா? அப்போ இது தெரியாமலா பள்ளிக்கூட பாடத்தில் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க? இது தெரியாமல் நானும் கஷ்டப்பட்டு படித்து பாஸ் ஆகிட்டேனே என்று அவள் அப்பாவியாக சொல்ல பல்லை கடித்தவன், நீ எல்லாம் நல்லா பேசுகிற என்றான்.
அவர்கள் கார் வீட்டு வாசலில் வந்து நின்றது. வீட்டில் 2 கேட். ஒன்று பெரிய கேட், இன்னொன்று சின்ன கேட். இதற்கு இடையில் காம்பவுண்டு ஓரமாக பெரிய வேப்ப மரம் நின்றது. வீட்டு வாசலுக்கும் காம்பவுண்டு கேட்டிற்கும் இடையே கார் பார்க்கிங் டைல்ஸ் போடப்பட்டு இருந்தது. பெரிய நிலைவாசல். கதவு இருபுறமும் பெரிய திண்ணை. உள்ளே போனதும் பெரிய கூடம். அதில் 2 அறைகள் நவீன வசதிகளுடன் அட்டாச்சு பாத்ரூம் வசதியுடன் இருந்தது. அடுத்து ஒரு சின்ன பா வடிவ முற்றம். அதன் ஒருபுறம் கிச்சன், வெளியே கொல்லைப்புறம். இன்று போர் போட்டு இருந்தது. தென்னை வாழை கொய்யா மரம் இருந்தது. பின்பக்கம் பாத்ரூம் டாய்லெட் வசதியும் இருந்தது. வாசலில் பெரிய கோலம் போட்டு இருந்தது. கார் போய் நின்றதும், பொண்ணு மாப்பிள்ள வந்தாச்சு, சீக்கிரம் ஆரத்தியை கொண்டு வாங்க என்றார் வாசலில் நின்ற வேலாயுதம். காரை விட்டு இறங்கிய ஆலிவன், இறங்கு ஜோவி என்றான். இதுவரை இருந்த தைரியம் கூட இப்போ அவளுக்கு இல்லை. பயம் வந்தது அவள் கண்களிலேயே தெரிந்தது. இப்ப என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பயப்படுறா என்று அவளை பார்த்தவன் வா என்றான். அவளும் வந்து அவன் அருகே நின்றாள். ஆரத்தியை எடுத்து வந்த வள்ளி அவர்களை நிற்க வைத்து ஆரத்தி எடுத்தார். வலதுகால் வச்சு உள்ளே போமா என்றார் வள்ளி. ஆமாமா, உன் புருஷன் வீடு, இனி உன் வீடு, வலதுகால் வச்சு வாமா என்றார் வேலாயுதம். அவர்கள் உள்ளே சென்றார்கள். கூடத்தில் கிடந்த நாற்காலியில் அமர்ந்தான். வா உட்காரு என்றான். உள்ளே வந்த வள்ளி, வாங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிடணும் என்றவர் சாமி அறைக்கு போனார். இந்த சாமி அறையும் இதில் உள்ள பொருட்களும் உன் மாமியார் அவங்க மாமியார் வச்சு சாமி கும்பிட்டது தான். எங்கள் வீட்டில் சும்மா 2 சாமி படமும் விளக்கும் தான். ஒரு சின்ன ஸ்டாண்ட் அடித்து வச்சிருந்தோம். இங்கே வந்த பிறகு இந்த வீட்டில் விளக்கு எரியணும்னு இந்த பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம் என்றார் வள்ளி. நீ விளக்கேத்து என்றார். அடிக்கடி அம்மா கூட கோவிலுக்கு போய் விளக்கேற்றி பழக்கம், அதனால் எளிதாக ஏற்றினாள். பிறகு சாமி கும்பிட்டு விட்டு கூடத்திற்கு வந்து சுவற்றில் வரிசையாக அவன் தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா பாட்டி, அம்மா அப்பா என்று அனைவருடைய போட்டோவுக்கும் பூ போட்டு மாலை போட்டு இருந்தது. கற்பூர தீபம் அவர்களுக்கும் காட்டினார்கள். பிறகு நீங்கள் போய் உட்காருங்க, இதோ வர்றேன் என்று சென்ற வள்ளி ஒரு தட்டில் பால் பழம் எடுத்து வந்தார். இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு உன் பொண்டாட்டிக்கிட்ட கொடு என்று வள்ளி சொல்ல அவன் சற்று தடுமாறித்தான் போனான். ஆனாலும் சுதாரித்து கொண்டு உதட்டில் படாமல் பாலை குடித்துவிட்டு கொடுக்க பேய் முழி முழித்த ஜோவிதாவை பார்த்த வள்ளிக்கு என்ன தோன்றியதோ, குடிமா, உனக்கு நான் பெரியம்மான்னு வச்சுக்க, என்றாள். அதை கேட்டதும் பாலை குடித்து கொண்டிருந்தவளுக்கு புரை ஏறியது. மெதுவா என்று வேலாயுதம் சொல்ல, தலையில் தட்டுப்பா மருமகனே என்றார் வள்ளி. ம் என்று அவள் தலையில் தட்டியவன், கவனம் வேண்டாமா என்றான். சிரிப்பு வந்துருச்சு என்றாள். என்னது சிரிப்பா? ஆமா, பெரியம்மான்னு சொன்னாங்களா, எங்க பெரியம்மா ஞாபகம் வந்துருச்சு. அவங்கள போட்டு படுத்தி எடுப்பேன். அவங்க வாயில எந்த விஷயமும் நிற்காது. சரியான ஓட்டவாய். பெரியம்மாவிடம் உட்கார்ந்தா போதும் ஊர்க்கதை எல்லாம் சொல்லிடுவாங்க என்றாள். இவங்க இப்படி தங்களுக்குள் பேச ஆலி மகளை கூட்டிக்கிட்டு உள்ளே போ, பாவம் கார்ல வந்தது அலுப்பா இருக்கும் என்றார் வேலாயுதம். சரி மாமா, பசங்களை காணோமே என்றதும், சின்னது ரெண்டும் படிக்க போயிருக்குதுங்க, முத்துமலர் அடுப்படியில் வேலையா இருக்கு, வரும், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, ரூமை சுத்தம் பண்ணிட்டேன் என்றார். சரின்னு வெளியே சென்ற ஆலிவன் அவளுடைய பெரிய பெட்டி அவனுடையது எல்லாம் எடுத்து கொண்டு வர, எங்கிட்ட கொடுப்பா, நீ ஏன் தனியாக போன, மாமாவை கூப்பிட்டு இருக்கலாமல்ல என்றபடி சென்று அவன் கையில் உள்ளதை வாங்க, இதை பிடிங்க, இது கனமாக இருக்கும் என்று சொல்லி வாங்கி கொண்டு போனான். சாதாரணமான இரும்பு இரட்டைக்கட்டில், 2 பீரோல்கள், மேலே லாஃப்டில் அம்மா பாட்டி புழங்கிய நல்ல பித்தளை பாத்திரங்களை கதவு போட்டு அடைத்து இருந்தான். ஜோவிதா சுற்றுமுற்றும் பார்க்க, பழைய காலத்து மச்சு வீடு புதுப்பித்து இருக்கேன். ஏன் புதுசாக கட்ட வேண்டியது தானே என்று ஜோவிதா கேட்க, எனக்கு இங்கே வீடு தேவையே இல்லை, நான் இங்கே வர்றதே மாமாவுக்காகத்தான், அதுவும் 3-4 வருடங்களுக்கு ஒரு முறை எப்போதாவது வருவேன், அதனால் இந்த வீடே போதும்னு விட்டுட்டேன். அட்டாச்சு பாத்ரூம் புதுசாக கட்டியிருக்கீங்க, சரி, மற்ற வசதிகள் எதுவும் இல்லையே என்று அவள் சுற்றுமுற்றும் பார்த்தாள். நான் எனக்கு தேவையில்லைன்னு வாங்கலை, உனக்கு எல்லாம் வாங்கி தந்துட்டு போறேன் என்றவன், சாப்பிட வாப்பா ஆலி என்று அத்தை கூப்பிடவும், வா போய் சாப்பிடலாம் என்றான். சாப்பாடு என்றதும் வந்தாள். வாங்க என்று சின்ன முற்றத்திற்கு அழைத்து சென்றார். அங்கே பந்திப்பாய் விரித்து வாழை இலை 3 போட்டு இருந்தது. வாங்க உட்காருங்க என்று மாமாவின் மூத்த மகள் முத்துமலர் சொன்னாள். இது மாமாவுடைய மூத்த பொண்ணு முத்துமலர் என்று அவன் அறிமுகம் செய்ய அந்த பெண் வாங்கக்கா என்றாள். சேச்ச, உன்னை விட சின்னவம்மா, பேர் சொல்லி கூப்பிடு என்றான். பேரை சொன்னாத்தானே கூப்பிட முடியும் என்று வள்ளி சொல்ல, சாரி அத்தை, இவ பேர் ஜோவிதா என்றான். அட, இப்படி எல்லாமா பேர் இருக்கு என்றார் வள்ளி. ஆமா அத்தை என்றான். உட்காருப்பா என்ற வேலாயுதம்தான் ஒரு இலையில் அமர்ந்து கொண்டு இருவரையும் அமரச் சொல்ல, ஜீன்ஸ் போட்டிருந்ததால் ரெண்டு பேருமே சிரமப்பட்டார்கள். அடடா, கஷ்டமா இருக்கா என்று வள்ளி திணற, பரவாயில்லத்த என்று ஆளி இப்படி மடக்கி உட்கார் என்று உட்கார்ந்து காட்ட அவளும் கஷ்டப்பட்டு உட்கார்ந்தாள். அம்மாவும் மகளும் பரிமாறினார்கள். வள்ளி கிராமத்து பெண்மணி, சமையலும் அப்படித்தான். ஜோவிதா சாப்பிட்டாள். டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு என்று சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட்டாள். ஆலிவனும் கூட நன்றாக சாப்பிட்டான். இப்படியெல்லாம் வீட்டு சாப்பாடு கிடைப்பது அரிது. அதனால் நேரம் கிடைக்கும் போது சாப்பிடுவான். சாப்பிட்ட பின் ஜோவிதாவை எழுந்து கொள்ள முடியாமல் வயிறு முட்ட சாப்பிட்டு விட்டாள். இப்படி உட்கார்ந்து சாப்பிட்டு பழக்கமும் இல்லை. எழுந்திருக்க முடியாமல் திணற ஆலிவனுக்கு சிரிப்பு வந்து விட்டது. சிரிக்காத மருமகனே, என் புள்ள பாவம் பழக்கம் இல்லையில, அதுதான் தடுமாறுது என்று வள்ளி வந்து அவளை ஒரே தூக்காக கைப்பிடித்து தூக்கினார். Thanks பெரியமா என்றாள். அடப்போமா, நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் thanks சொன்னால் காலம் பூரா சொல்ல வேண்டியதுதான், போ என்றார். கூடத்தில் வந்து நாற்காலியில் உட்கார்ந்த ஜோவிதாவிற்கு சாயாமல் நேராக அமர்ந்து இருப்பது கஷ்டமாக இருந்தது. மேலும் உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டே. அதுவும் நல்லா டேஸ்டா இருக்கு. நாட்டுக்கோழி குழம்பும் மீன் வறுவலும் ஒரு வெட்டு வெட்டி விட்டாள். தூக்கம் கண்ணை சுழற்ற அப்போதுதான் சாப்பிட்டு வந்த தாயும் மகளும் நீ போய் தூங்கு என்ற வள்ளி, மலரு தங்கச்சிக்கு படுக்க விரிச்சு கொடு என்றார். ரெண்டு புதிய பெட்ஷீட் கொண்டு வந்த மலர் ரெண்டையும் ஒன்றன் மேல் ஒன்றாக விரித்து, இப்ப படு, மெத்துன்னு இருக்கும் என்றாள். தலையணையில் சாய்ந்த ஜோவிதா அடுத்த 10 நிமிடத்தில் தூங்கி போனாள். அவளை பார்த்த முத்துமலர் பெரிய இடத்து பெண் போல பார்த்தாலே தெரியுது என்று நினைத்தவள் அருகே இருந்த அறைக்குள் சென்றவள் கதவை ஒருக்களித்து சாத்திவிட்டு கதவோரம் அமர்ந்து கூடத்தில் அவர்கள் பேசுவதை கேட்டாள். இது ஒன்றும் சின்ன கிராமமும் இல்லை. ஆனால் வள்ளி கிராமத்து பெண்மணி. அதனால் என்னதான் மகள்கள் வளர்ந்தாலும் பல பழக்க வழக்கம் பழமையானதாகத்தான் இருந்தார். அதில் ஒன்று, வீட்டிற்கு விருந்தாளி வந்தால் கூடத்தில் வந்து நிற்கக்கூடாது, பெரியவர்கள் பேசும் இடத்திற்கு சின்னவர்கள் வரக்கூடாது. அதனால தான் இங்கே வந்து அமர்ந்தாள். ஆலிவன், சாரி சாரி மாமா, உங்ககிட்ட சொல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க என்றான். அதனால் என்னப்பா, ஏதோ சூழ்நிலை சரியில்லாம தானே திடீர்னு கல்யாணம் பண்ணி இருக்கிற என்றார். ஆமாம் மாமா. ஏன்பா ஆலி, புள்ளையும் சின்ன புள்ளையா இருக்கு, படிக்கிற புள்ள வேற, உனக்கு எப்படி வயசு என்று வள்ளி கேட்க, ஏண்டி உனக்கும் எனக்கும் எத்தனை வயசு, அப்படியும் ஒன்றும் பெரிய வயசு வித்தியாசம் இல்லையே என்றார் வேலாயுதம். நம்ம பக்கம் கூட இப்போ பொம்பளை பிள்ளைக அவங்கள விட 2-3 வயசு கூடுன மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லுதுக. இந்த பொண்ணு டவுனில் பிறந்து வளர்ந்தது, அதுதான் கேட்டேன் என்றார் வள்ளி.
29 வயசு ஒன்றும் பெரிய வயசு இல்லை என்றார் வேலாயுதம். மாமா, ஜோவிதா நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு. இவ கூட பிறந்தது ஒரே ஒரு அக்கா தான். படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கா. மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.